Thamizhum Sarasvathiyum சீரியலில் Ragini கேரக்டர் பண்ணுறாங்கல்ல, ஸோ அவங்க யார், இவங்க கவினுக்கு காதலியா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ என்ன ஏது அப்படிங்கிற இந்த லீக்கான ரகசியம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Thamizhum Sarasvathiyum சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டிவியில் ரொம்பவே நல்லா போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதில் ராகினி கேரக்டரில் வந்துட்டு ஒரு நடிகை நடிச்சிட்டு வராங்க. ஸோ அவங்க யார் அப்படிங்கிறத பற்றியும் அவங்க எப்படி இந்த சீரியலுக்கு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Thamizhum Sarasvathiyum சீரியலில் ராகினியாக நடிச்சிட்டு இருக்கிற நடிகையுடைய பெயர் பார்த்தீங்கன்னா அர்ச்சிதா. இவங்க இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் தேன்மொழி பிஏ, நாம் இருவர் நமக்கு இருவர் இந்த மாதிரியான ஒரு சில சீரியல்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அர்ச்சிதா பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்தே சீரியலில் நடிச்சிட்டு வராங்களாம். இவங்களுக்கு தமிழ் பேச நல்லாவே தெரிஞ்சாலும் இவங்க வந்துட்டு மலையாளியாம். அண்ட் இவங்க ஜனவரி நைன்டீன் நைன்டி ஒனில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பிறந்திருக்கிறாங்க. சின்ன வயசில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அப்பா இறந்து போயிட்டாங்களாம். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அர்ச்சிதா தனக்கு நடிப்பு தான் கெரியர் அப்படிங்கிற மாதிரியா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய அப்பா உயிரோடு இருக்கும்போது அர்ச்சிதா நடிப்பில் இருக்கிற ஆர்வத்தை பார்த்து அடிக்கடி பாராட்டிக்கிட்டே இருப்பாராம். அதுக்கப்புறமா அர்ச்சிதா காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தங்களை காதலிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய காதல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவங்களுடைய காதல் பார்த்தீங்கன்னா பிரேக்கப்பும் ஆயிடுச்சாம். ஸோ தன்னுடைய முதல் காதலை மறக்க முடியாத சோகத்தில் இருந்த அர்ச்சிதாவுக்கு அந்த நேரத்தில் தான் கனா காணும் காலங்கள் சீரியலில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது. இந்த சீரியலில் தான் நடிகர் கவினும் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருந்தார். சிவாவை காதலிக்கிற கேரக்டரில் தான் அர்ச்சிதாவும் நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியலில் கவினோட காதலியாக நடிக்க ஆரம்பித்த அர்ச்சிதா தான் அதை தொடர்ந்து சன் டிவி சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மகராசி, கல்யாண பரிசு இந்த மாதிரியான ஒரு சில சீரியல்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பண்ணிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த காதல் தந்த வலி அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது. அதை தொடர்ந்து ஜீவாவோட நடிப்பில் வெளியான கொரில்லா சிக்ஸர் அப்படிங்கிற படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அர்ச்சிதா நடிச்சிருக்கிறாங்க. அதோட ஆதியோட நடிப்பில் வெளியான மரகத நாணயம் திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜராகவும் நடிகை அர்ச்சிதா இருந்திருக்கிறாங்க. அதே போல் அர்ச்சிதாவுக்கு எல்லா நடிகைகளும் பிடிக்குமா. ஸோ அதனாலேயே அவங்கக்கிட்ட இருந்து அவங்களுடைய நல்ல குணங்களை எல்லாமே இவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்களாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அர்ச்சிதாவுக்கு Thamizhum Sarasvathiyum சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆரம்பத்திலிருந்தே ராகினி வீட்டுக்கு செல்ல பெண்ணா இருந்தாலுமே அர்ஜுனை கண்மூடித்தனமாக காதலிக்கிறத பார்த்து ரசிகர்கள் திட்டிட்டு வரதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதுலேயும் ஒவ்வொரு முறையும் அர்ஜுன் தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ராகினியை ரசிகர்கள் கழுவி கழுவி ஊற்றிட்டு வராங்க. ஆனால் அது என்னுடைய நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சிதா பார்த்தீங்கன்னா அதையுமே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், நீங்கள் Thamizhum Sarasvathiyum சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.